தென்னகத்தின் ஜாலியன் வாலாபாத் படுகொலை என்று சொல்லப்படுகிற பெருங்காமநல்லூர் கிளர்ச்சியில் படுகொலை செய்யப்பட்ட அந்த தியாகிகளுக்கு வந்து ஈகையர்களுக்கு வந்து அண்ணன் seeman அவர்கள் வந்து இன்னைக்கு மரியாதை செஞ்சிருக்காங்க. பெருங்காமநல்லூர் அந்த மக்கள் மீது வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல குற்றப்பரம்பரை என்கிற கைரேகை சட்டம் வந்து அன்னைக்கு பாய்ச்சப்பட்டு அந்த மக்கள் வந்து சொல்லணும் துயரத்துக்கு ஆளாக்கப்பட்டாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் இல்லாத வகையில ஒரு வீரம் செறிந்த அந்த போராட்டத்தை வந்து பெருங்காமநல்லூர் மக்கள் வந்து முன்னெடுத்தாங்க. அவர்களை வெட்ட வெளியில வந்து கிட்டத்தட்ட வந்து பதினாறு பேர்களை வந்து ஆங்கிலேயர் அரசு வந்து சுட்டு வீழ்த்தியது. அப்படி சுட்டு வீழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு குளத்துல வந்து பள்ளம் தோண்டப்பட்டு புதைக்கப்பட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த பெருங்காமநல்லூர் மக்கள்ல இருந்து எழுநூறு பேரை வந்து சங்கிலியால் பூட்டப்பட்டு அந்த மக்களை இருபது கிலோமீட்டர் வந்து நடத்திய நீதிமன்றத்துக்கு கூட்டிட்டு போனாங்க அன்றைய ஆங்கிலேய அரசு. அன்னைக்கு அந்த மக்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றப்பரம்பரைனா என்ன, அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தினால எந்தெந்த சமூகங்கள் பாதிக்கப்பட்டது, அந்த சட்டத்தை ஏன் ஆங்கிலேய அரசு கொண்டு வந்தது அப்படின்னு குறித்துலாம் இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபதனஞ்சயன், பெங்களூரிலிருந்து. குற்றப்பரம்பரை சட்டம் அப்படின்னா உலகையே வென்று தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு நினைச்ச அன்றைய பிரிட்டிஷ் அரசாங்கமும் பிரான்ஸ் அரசாங்கமும் வந்து ஒரு நூற்றாண்டு காலம் வந்து தொடர்ச்சியாக போரில் ஈடுபட்டாங்க. அதுல பிரிட்டிஷ் அரசாங்கம் பிரான்ஸ் மீது தொடுக்கப்பட்ட அந்த போர் வந்து தொடர்ச்சியாக தோல்வியில் முடிஞ்சது. பிரிட்டிஷ் ராணுவத்தை எதிர்த்து எதிர்த்து பிரான்சில் இருந்த ராணுவமோ அறிவில் சிறந்த அறிஞர்களோ போராடி பிரிட்டன் ராணுவத்தை வந்து அன்னைக்கு தோற்கடிக்கல. பிரான்சிடம் தொடர்ச்சியாக பிரிட்டன் தோற்பதற்கு காரணம் அந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள், அதாவது பழங்குடியின மக்கள் தான் வந்து தொடர்ச்சியாக பிரிட்டிஷ் கவர்மெண்டுடைய ராணுவத்தை சுக்குநூறாக உடைச்சி அந்த ராணுவத்தை வந்து பிரான்ஸை கைப்பற்ற முடியாத அளவுக்கு வந்து அன்னைக்கு செஞ்சாங்க. அதுக்கு காரணம் அந்த பழங்குடியின மக்களுடைய போர் வியூகங்கள் வந்து பிரிட்டிஷ் ராணுவத்தினால எதிர்கொண்டு ஜெயிக்க முடியல. இது ஒரு நூற்றாண்டு காலமாக பார்த்து வந்த பிரிட்டிஷ் ராணுவம் தங்கள் ஆட்சிக்கு உட்பட்டு எந்தெந்த உலக உலகில் உள்ள எந்தெந்த நாடுகள் இருக்கிறதோ அந்தந்த நாடுகளில் உள்ள பழங்குடியின மக்களை பார்த்து பிரிட்டிஷ் ராணுவமும் பிரிட்டிஷ் அரசாங்கமும் பயந்தாங்க. அப்படி பயந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவில தக்கீர் அப்படிங்கிற ஒரு இனத்தை பார்த்து பயந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து தக்கீர்ங்கிற ஒரு இனம் வந்து இருபது லட்சம் பேரை வந்து கொன்று குவித்திருப்பதாக அன்றைய பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து ஒரு கணக்கை சொன்னாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு சொல்லப்பட்ட ஆஹ் கணக்கின் அடிப்படையில பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவில ஒரு டிபார்ட்மெண்ட்டை தொடர்ந்தாங்க. அதுக்கு பேர் வந்து தக்கி அண்ட் டீகாய்ட் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லீமன்கிற ஒரு வெள்ளக்காரனுடைய தலைமையில வந்து இந்த பழங்குடியின மக்களை ஒடுக்குவதற்காக முதல் முதலாக ஒரு சட்டத்தை வந்து இந்தியாவில கொண்டு வந்தாங்க. அந்த தக்கீர்களை வந்து அவங்க ஒட்டுமொத்தமாக ஒடுக்கப்பட்ட பிறகு அவர்களை வந்து எந்த ஒரு காரண காரியமும் இல்லாம தூக்கில் ஏற்றி அவங்களை கொன்று குவித்த பிறகு பிரிட்டிஷ் ராணுவத்துக்கு வந்து ஒரு ஐடியா வந்தது. என்னடான்னா, இந்தியாவுல தங்களுக்கு கட்டுப்படாம இருந்த பழங்குடியின மக்களை வந்து கட்டுப்படுத்துவதற்கு வந்து இந்த மக்களை வந்து நாம வந்து அடக்குவதற்கு வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லீமன்கிறோடைய தலைமையில வந்து உருவாக்கப்பட்ட அந்த தக்கி அண்ட் டிகாஸ்ட் டிபார்ட்மெண்ட்ன்ற அந்த டிபார்ட்மெண்ட்டை போல ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணாங்க. அந்த சட்டம் தான் பின்னால ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒண்ணுல குற்றப்பரம்பரை சட்டம் அப்படிங்கிற சட்டத்தின் பேர்ல கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் பல கட்டமாக மெருகேற்றப்பட்டு இந்தியாவில வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது, அமுல்படுத்தப்பட்டது. அது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுன்னு சொல்லி அடுத்தடுத்த கட்டங்களை அடுத்தடுத்த மாற்றங்களை கொண்டு வந்து குற்றப்பரம்பரை சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் முதல் முதலாக பஞ்சாபிகள் மீது தான் வந்து அமுல்படுத்தப்பட்டது. அதாவது அன்றைய பிரிட்டிஷ் ராணுவத்துக்கு கட்டுப்படாத பஞ்சாபியுடைய கூர்கிகள் மேல வந்து அது நடைமுறைப்படுத்த நடைமுறைப்படுத்தப்பட்டது. பிறகு மேற்கு வங்காளத்துடைய வங்காளிகள் மீது வந்து அது நடைமுறைப்படுத்தப்பட்டது, அதாவது அமுல்படுத்தப்பட்டது. அந்த குற்றப்பரம்பரை சட்டம் வந்து அமுல்படுத்தப்பட்டது. இந்த சட்டம் வந்து மிக லேட்டா, அதாவது ரொம்ப தாமதமாக தான் தமிழ்நாட்டுக்குள்ள வருது. அதாவது மெட்ராஸ் பிரசிடென்சிக்குள்ள அதை கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல தான் மெட்ராஸ் பிரசிடென்சிக்குள்ள இந்த சட்டத்தை வந்து அவங்க வந்து அமுல்படுத்துறாங்க. அந்த சட்டத்துக்கு பேர் வந்து த கிரிமினல் ட்ரைபல் ஆக்ட் அப்படிங்கிற குற்றப்பரம்பரை சட்டத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல நடைமுறை கொண்டு வந்து அதை அமுல்படுத்துறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாடு முழுவதும் அமுல்படுத்துறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஆங்கிலேயருடைய ஆங்கிலேயருடைய ஆங்கில நாளிதழ் வெளியிட்ட அந்த அறிக்கையின் அடிப்படையில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட குற்றப்பரம்பரை அந்த சட்டத்துல வந்து ஆஹ் தொண்ணூறு சாதிகள் வந்து அன்னைக்கு வந்து பட்டியலிடப்பட்டது. அந்த தொண்ணூறு சாதிகள்ல வந்து கள்ளர், மறவர், அகமுடையாருங்கிற தேவர் சாதிகளும் அதில் அடக்கம். அந்த பட்டியலில் இருந்த சமூகங்கள் எது எதுன்னு பாத்தீங்கன்னா குறவர், வன்னியர், படையாட்சி, பறையர் சமூகம், ஒட்டர், புன்னன், புலையர், இந்த சமூகங்களை உள்ளடக்கிய ஒரு தொண்ணூறு சாதிகளை தான் வந்து அவங்க வந்து அன்னைக்கு வந்து பட்டியலிட்டு ஆஹ் குற்றப்பரம்பரை சொல்லி ஆங்கிலேய அரசாங்கத்தால வந்து அறிவிக்கப்பட்டாங்க. இந்த குற்றப்பரம்பரை பட்டியலை வந்து அவங்க எப்படி தயாரிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து பழங்குடியின மக்களாக இருந்தாலே, ஆஹ் ஆங்கிலேய அரசுக்கு கட்டுப்படாம இருந்தாலே அவங்கள வந்து அந்த பட்டியலை சேர்த்தாங்க. ஆனா எந்த ஒரு காரண காரியமும் இல்லாம சில சமூகங்களை வந்து அதை சேர்த்தாங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணத்தை மட்டும் ஆங்கிலேய அரசாங்கம் வந்து கடைபிடிச்சாங்க. பன்றிக்கறி சாப்பிட்டாலே போதும், அவனை வந்து குற்றப்பரம்பரையாக ஆங்கிலேய அரசு வந்து அன்னைக்கு சேர்த்து கொண்டது. பன்றிக்கறி சாப்பிட்டதுனால ஒருத்தன் வந்து குற்றப்பரம்பரையில வந்து சட்டத்தினால பாதிக்கப்பட்டு சொல்லெனும் துயரத்துக்கு ஆளாயிருக்கிறான்றத வரலாற்றை நம்ம படிக்கும் போது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு சட்டமாக இந்த சட்டம் இருந்திருக்குன்றது நமக்கு தெரிய வருது.
கிட்டத்தட்ட வந்து தொண்ணூறு சாதிகள் வந்து அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தினால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பாதிப்புக்குள்ளானது வந்து இந்த பிரமலை கள்ளர்கள் இருந்த சமூகம் தான் வந்து அந்த சட்டத்தின் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு ஏன் காரணம் அப்படின்னா, ஒரு தனி நாடே வந்து அவங்க வந்து அமைச்சு ராஜ்யமாக செய்து வந்தாங்க. அந்த த பிரமலை கள்ளர்கள் வந்து அன்றைய ஆங்கிலேய அரசுக்கு வந்து எந்த வகையிலுமே வந்து வரி செலுத்தாம ஆஹ் வரி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு பிரமலை கள்ளருடைய சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவின் அடிப்படையில பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு வந்து எந்த வகையிலுமே வரி செலுத்தாம அவங்கள வந்து மதிக்காம அரசுக்கு கீழ்ப்படியாம வந்து இருந்தாங்க. இதை கருத்தில் கொண்டு குற்றப்பரம்பரை சட்டத்தை கொண்டு வந்து நாற்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தான் முதல் முதலாக குற்றப்பரம்பரை அந்த பிரிவுக்குள்ள வந்து கள்ளர் பிரிவினரை வந்து ஆங்கிலேய அரசு வந்து கொண்டு வருது. இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தின் மூலமாக அன்னைக்கு வந்து இந்த கள்ளர் பிரமலை கள்ளர்கள் வந்து என்னென்ன மாதிரி வந்து துயரங்கள் எல்லாம் அனுபவிச்சாங்க அப்படின்னா, இரவு பத்து மணிலிருந்து காலை வந்து ஐந்து மணி வரலும் அதாவது கச்சேரின்னு சொல்லப்படுகிற அந்த பகுதிக்குள்ள வந்து அவங்க வந்து தங்கியிருக்கணும். அவங்கள வந்து காவல்துறையே வந்து கண்காணிப்பின் பேர்ல அவங்கள கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. இரவு வந்து பத்து மணிக்கு வந்து கைரேகை இடணும், காலை வந்து அஞ்சு மணிக்கு வந்து காவல் நிலையத்துக்கு நீ போகலாம். அந்த காவல் நிலையத்துக்கு எதிர்க்கிற அந்த கச்சேரின்னு சொல்லப்படுகிற அந்த கிரவுண்ட்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கயிறை வந்து போட்டு கட்டிடுவாங்க. பத்து பேர் இருக்காங்களா, ஐம்பது பேர் இருக்காங்களா, நூறு பேர் இருக்காங்களா, அவங்கள போட்டு நல்லா டைட்டா போட்டு கட்டிடுவாங்க. அதுக்குள்ளதான் அவங்க இருக்கணும். நீ திருமணமே ஆகியிருந்தாலும் கூட அந்த திருமணம் ஆனவங்க கூட வந்து வீட்டுல போய் தங்க முடியாது. இரவு நேரத்துல வந்து காவல் நிலையம் சொல் காவல் நிலையத்துடைய கச்சேரியில வந்து தங்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு குற்றப்பரம்பரை சட்டத்தின் மூலமாக தண்டிக்கப்பட்ட ஒருத்தன் வந்து ஒரு ஊருக்குள்ள வந்துட்டான் அப்படின்னா அந்த ஒட்டுமொத்த ஊருமே வந்து அந்த குற்றப்பரம்பரை சட்டத்துக்கான சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அவன் தண்டனைக்குரிய ஒரு ஆளா வந்து மாறிடுவான். இந்த மாதிரி ரெண்டு பதிவேட்டுகளை வச்சு வந்து அன்றைய பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை வந்து அந்த பிரபல கள்ளர்கள் மீது வந்து செலுத்தி சொல்லணும் துயரத்துக்கு அந்த மக்களை வந்து ஆளாக்குனாங்க. இந்த சமயத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு உசிலம்பட்டிக்கு பக்கத்துல உள்ள பெருங்காமநல்லூர் அப்படிங்கிற கிராமத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து அன்னைக்கு வந்து அறுபதனாயிரம் பேருக்கு மேல இருந்ததாக சொல்லப்படுது. அந்த சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துவதற்காக அந்த ஊருடைய நடுப்பகுதியில வந்து வெள்ளைக்கார அரசாங்கம் வந்து பதிவேட்டை வச்சுட்டு எல்லாரும் வந்து கைரேகையிடுமாறு வந்து கட்டளைப்படுத்துறாங்க. அப்போ அந்த ஊர் மக்கள் நாங்க வந்து கைரேகை வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் பிரச்சனை கிளர்ச்சியில ஈடுபடுறாங்க. அப்படி ஈடுபடும் போது பிரிட்டிஷ் அரசாங்கம் நாங்கள் உங்களை சுட்டு வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லியும் கூட, ஜாலியன் வாலாபாக் ஏன் நம்ம சொல்றோம், தென்னகத்தின் ஜாலியன் வாலாபாக் ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஜெனரல் டயர் வந்து சுட்டு வீழ்த்த போறது வந்து அன்னைக்கு இருந்த அந்த கூட்டத்தில் இருந்தவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஆனா பெருங்காமநல்லூர்ல வந்து சுட்டு வீழ்த்துவோம் சொல்லி மிரட்டின பிறகு கூட அந்த மக்கள் வந்து கைரேகை வந்து வைக்கல. அப்படி வைக்காததுக்காக பதினாறு பேரை அன்றைய பிரிட்டிஷ் அரசாங்கம் சுட்டு வீழ்த்தியது. அன்னைக்கு அந்த பெருங்காமநல்லூருடைய மக்கள்ல இருந்து ஏழுநூறு பேரை கை கால் பூட்டப்பட்டு சங்கிலியால் இணைக்கப்பட்டு இருபது கிலோமீட்டர் தண்ணீர் கூட கொடுக்காமல் இழுத்துட்டு போறாங்க. அப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து தண்ணி கொடுப்பதற்காக ஒரு பெண் வரா. மாயாக்கா என்கிற அந்த பெண் வந்து தண்ணி கொடுத்ததுக்காக பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த அம்மாவை வந்து சுட்டு வீழ்த்தது. இப்படி வீழ்த்தப்பட்டவங்களை எல்லாருமே பதினாறு பேரையுமே ஒரு குளத்துல வந்து மண்ணை வெட்டி அங்கேயே புதைக்கிறார்கள். புதைக்கப்படல, விதைக்கப்படுகிறார்கள். அந்த ஏழு பேரையும் சங்கிலியால் பூட்டப்பட்டு இழுத்து போனாங்க சொன்னால அவங்க திருமங்கலம்ங்கிற ஊருக்கு அழைச்சலப்பட்டு நீதிமன்றத்துல வந்து சரணடை செய்யறாங்க. பிறகு இந்த சட்டத்தை, இந்த கொடுமையான சட்டத்தை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு அரசியல் சட்ட சீர்திருத்த குழு முன்பாக நடந்த விசாரணையில அந்த சட்டத்தின் கொடுமையை, அந்த சட்டத்தின் மூலமாக பாதிக்கப்படுற அந்த மக்களை பற்றி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு வந்து எடுத்துரைக்கிறார். குற்றப்பரம்பரை சட்டத்தினால இந்த மக்கள் இந்தந்த இன்னல்களை அனுபவிக்கிறாங்க, இந்தந்த பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க, இந்த கொடுமையான சட்டத்தை இந்தியாவில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு அரசியல் சட்ட சீர்திருத்த குழு முன்பாக முதல் முதலாக அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் இந்த சட்டத்தை பற்றி விளக்கி ஆங்கிலேய அரசுக்கு வந்து ஆஹ் கோரிக்கை வைக்கிறார், அந்த சட்டத்தை நீக்கணும் அப்படின்னு சொல்லி. அதன் பிறகு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஜவஹர்லால் நேரு வந்து சட்ட நூலிலிருந்து இந்த சட்டத்தை நீக்கணும்னு சொல்லி அவர் வந்து பேசுறாரு, நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் சொல்லி ஆங்கிலேய அரசுக்கு முன்னாடி வந்து பேசுறாரு. அதன் பிறகு தொடர்ச்சியாக ப ஜீவானந்தம், ராமமூர்த்தி, முத்துராமலிங்க தேவர், சென்னை உயர் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி சுப்புராவ், அதே போல வந்து பட்டியல் சமூகத்துடைய தலைவரான ஹரிஜன சேவ சங்க தலைவர் கி சி தக்கா ஆகியோர் தொடர்ச்சியாக இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை நீக்க வேண்டும் சொல்லி தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. இதுல ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? இந்த குற்றப்பரம்பரை சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தான் வந்து பிரமலை கள்ளர்கள் மீது வந்து நீக்கப்படுது. ஆனா இந்த சட்டம் ஆங்கிலேயர்கள் இருந்த காலத்திலேயே பட்டியல் சமூகமான பறைய சமூக மக்கள் மீதும் வன்னியர் சமூகமான வன்னியர்கள் மீதும் வந்து நீக்கப்படுது. அதுக்கு காரணம் இந்த ரெண்டு சமூகங்களும் வந்து சென்னையில வந்து அமைப்பா திரண்டு இருந்தாங்க. அந்த சமூகத்துடைய அமைப்பு வந்து போராடி இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை வந்து பறையர் சமூகமும் வன்னியர் சமூகமும் வந்து அவங்க மீது இருந்த அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை வந்து நீக்கிறாங்க. அதுக்கு போராடிய ரெண்டு அமைப்பு எது எதுன்னு பாத்தீங்கன்னா, செய்யூர் ஆதிதிராவிட பேரவை வந்து பறைய சமூகத்தின் மீது இருந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை வந்து நீக்குவதற்கு போராடி அதை நீக்கிறாங்க. அதே போல வன்னியர் குல சத்திரிய சபா அப்படிங்கிற அந்த ஒரு அமைப்பு வந்து அன்னைக்கு வந்து வன்னியர்கள் மீது இருந்த அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை வந்து போராடி நீக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி வந்து பிரபல கள்ளர்களுக்கு வந்து போராடி நீக்குவதற்கு ஆள் இல்லாததுனால முத்துராமலிங்க தேவர் வந்த பிறகுதான் அந்த பிரபல கள்ளருக்காக போராடி தொடர்ச்சியாக போட்டங்களை முன்னெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தான் இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை வந்து நீக்கிறாங்க. அதுவரையிலும் அந்த மக்கள் சொல்லினும் துயரத்துக்கு ஆளாகிறாங்க. குற்றப்பரம்பரைனா காலங்காலமாக குற்றம் செய்தவர்கள் குற்றப்பரம்பரை என்று அழைக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட குற்றப்பரம்பரை என்று ஆங்கிலேயர்கள் யாரை அழைத்தார்களோ அவர்கள் இந்த மண்ணின் மக்களாகவும் சுதந்திர போராளிகளாகவும் இருந்தனர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, எந்த குற்றப்பரம்பரை சட்டத்தின் மூலமாக சொல்லிடும் துயரத்துக்கு ஆளானார்களோ அந்த மக்களை நினைத்து கொண்டு இன்னைக்கு வரலும் அந்த வடுவை மறக்காமல் அந்த மக்களின் துயரத்தில் நாமும் பங்கு கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு விடை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.